தம்பி எங்கள்கிட்ட இந்த லேண்ட் க்ரோசர் பராடோ எடுக்கிறதுக்கெல்லாம் காசு இல்லை, நார்மலாக ஒரு அல்டோ கார் அந்த மாதிரி பார்க்குறேன். சிஏஆர் எழுபத்தி அஞ்சு முப்பது இலக்கம் உடையது. ஆக அமைச்சர்கள், மந்திரிமார், அரசியல்வாதிகள் கூடுதலாக ஓடுற வாகனம். ஆக்சிடென்ட் பட்டா எல்லாம் சும்மா நொறுங்காது, அப்படி ஒரு பலப்பு மிக்க வாகனம். நீங்கள் சொன்னா ஜீப்ல சும்மா இலங்கையை சுத்தி பார்க்கறது, அல்ல சும்மா இந்த சுற்றுலா ரிப்புகள் அப்படி இப்படி ஏதும் எண்ணங்கள் இருக்குங்க, பேருக்கு எண்ணங்கள் இருக்கும். தம்பி எங்களுக்கு இந்த அல்டோ வேணாம், எனக்கு ஒரு பென்ஸ் கார் தான் வேணும். எப்படியும் யாழ்ப்பாணத்துல இந்த பென்ஸ் கார் எடுக்கிறதுக்கு மக்கள் இருக்கிறவன் உங்களுக்கு தெரியும். மக்களை பழைய மாடல் கார் எடுக்க நீங்கள் ஒரு அனுபவம் வாய்ந்த ஆளா இருக்க வேணும், அல்லது ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு ஆளை கூட்டி வந்து பார்த்துருங்க. நல்ல வணக்கம் மக்களே. இன்னைக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்துல உள்ள ஹெச்எம் பிரதர்ஸ் கார் சேலுக்கு தான் வந்திருக்கிறோம். இங்க வந்து பத்து லட்சத்துல இருந்து ஆறு கோடி வரைக்குமே கார்கள் வந்து விற்பனைக்காக இருக்கிறது. நீங்கள் ஒரு சாதாரண குடும்பத்துல இருக்கிறீங்கன்னு சொன்னா, நீங்கள் ஒரு அஞ்சாறு பத்து லட்சத்துக்கு கார் எதிர்பார்க்குறீங்கன்னு சொன்னா உங்களுக்காக கார் நிக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சு ஆறு கோடிக்கும் உங்களுக்கு பராடோ லேண்ட் க்ரோசர் கூட நிக்குது. அப்ப இங்க நிற்கிற ஒவ்வொரு வாகனங்களும் நீங்கள் என்ன விலைக்கு பெற்றுக் கொள்ளலாம், இங்க என்னென்ன வகையான மாடல்கள், எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்கு, முழு விவரங்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஓகே வாங்க, நாங்க இப்ப வீடியோக்குள்ள போய் முற்று முழுதான விவரங்களை பார்த்துட்டு வருவோம். அப்ப நாங்கள் இந்த வாகனங்கள் ஒவ்வொன்றும் என்ன விலைக்கு நிக்குது, என்ன மாதிரி என்று சொல்லி பார்ப்போம். நாங்கள் முதல்ல வந்து விலை கூடின வாகனத்தில இருந்து விலை குறைஞ்ச வாகனத்துக்கு போவோம். பாருங்க, லேண்ட் க்ரோசர் பராடோ ஒன்று நிற்குது. கூடுதலாக அமைச்சர்கள், மந்திரிமார், அரசியல்வாதிகள் கூடுதலாக ஓடுற வாகனம். ஆக்சிடென்ட் பட்டா எல்லாம் சும்மா நொறுங்காது, அப்படி ஒரு பலப்பு மிக்க வாகனம். அதுக்கு தான் இந்த விலை. என்ன விலைன்னு கட்டாயம் சொல்லுவேன். எல்லா வாகனங்களுமே கட்டாயம் விலை சொல்லுவேன். நீங்கள் இந்த வீடியோ முழுமையா பாருங்க. சிஏகே இருபத்தி ஒன்பது ஐம்பத்தி ஆறுல வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு மாடல் தான் இந்த வாகனம். பாருங்க எப்படி ஒரு லுக்கா நிற்குதுன்னு சொல்லி, வெள்ளை கலர். இது வந்து லேண்ட் க்ரோசர் பராடோன்னு சொல்றது கூடுதலான ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இது இந்த பார்ட்ஸுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா அப்படி விலை தான். அப்படி ஒரு நல்ல ஒரு கிளீனான முறையில நிற்கிற வாகனம் உண்டு. பாருங்க, இந்த சேல் கடையில இந்த ஒரு வாகனம் தான் நிற்குது. லேண்ட் க்ரோசர்ல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வாகனம் தான் நிற்குது. எப்படி ஒரு பாக்குறதுக்கு மீனுங்கெல்லாம் நல்ல ஒரு வடிவா நிற்குதுன்னு பாருங்க. இந்த வாகனம் பாத்தீங்கன்னு சொன்னா பெட்ரோல்ல ஓடுற வாகனம் தான். பாருங்க, உள் இன்டீரியல் வளம் எல்லாம் வேற லெவலா இருக்குது உண்மையிலேயே. இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா டொயோட்டாண்ட டொயோட்டாண்ட லேண்ட் க்ரோசர் பராடோன்னு சொல்றது. இந்த வாகனத்துக்கு வந்து இந்த சேல் கடையில சொல்ற விலை வந்து நாலு கோடியே எண்பது லட்சம் ரூபா. இங்க வந்து நீங்க ஸ்பீட் போறனாலும் போட்டுக்கொள்ளலாம், அல்ல உங்களுக்கு லீசிங் வசதி செய்து தருவீங்க. நீங்க நேரடியாக வந்து பார்க்கலாம், அல்ல நீங்க ரெடி காசுக்கு எடுக்கிறோன்னு சொன்னாலும் இப்போ உங்களுக்கு வந்து விலையில கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி உங்களுக்கு பார்த்து வட்டி தருவினம். அதே மாதிரி இந்தியாவில் ஒரு ஜீப் ஒன்று நிற்குது. பாவம் எங்களோட ஒரு இளம் பொடியங்கள் நாங்கள் இப்படி ஒரு ஜீப் ஒன்று எடுத்து ஃபன் பண்ணணும், அல்லது யாராவது வெளிநாட்டுல இருந்து வந்தீங்கன்னு சொன்னா ஜீப்ல சும்மா இலங்கையை சுத்தி பார்க்கறது, அல்ல சும்மா இந்த சுற்றுலா ரிப்புகள் அப்படி இப்படி ஏதும் எண்ணங்கள் இருக்குங்க பேருக்கு எண்ணங்கள் கனவு இருக்கு, பல விதமா மாறுபடுறது தானே. இது வந்து ஒரிஜினல் மிட்சுபிசி, உங்களுக்கு தெரியும் மிட்சுபிசி லோகோ வந்து ஜப்பான் லோகோ, ஜப்பான் மிட்சுபிசி முப்பத்தி ரெண்டு டேஷ் ஒன்று நிற்குது. தொண்ணூற்றி எட்டு பதினாலு அப்படின்னு டேஷ் நம்பர் ரெண்டேக்கில் கிட்டத்தட்ட அறுபது எழுபதாம் ஆண்டுகளில் வந்த ஒரு தரமான டிஷ், ஒரு தரமான ஜீப் ஒன்று நல்ல வடிவாக ரீகண்டிஷன் பண்ணி நிற்குது பாருங்க எப்படின்னு சொல்லி. நல்ல வடிவாக திறந்த வழி பாசறையில் நீங்கள் நல்ல வடிவாக ஃபன் பண்ணுறதுக்கு ஒரு தரமான வாகனம் தெரியுங்கன்னு சொன்னா பாருங்க. இப்போ இதுல ரெண்டு பேர், இங்க ரெண்டு பேர், நாலு அஞ்சு ஆறு வித் டிரைவரோட ஆறு பேர் போகக்கூடிய மாதிரி எக்ஸ்ட்ரா வீல் வந்திருக்கு. ஆறு பேர் போகக்கூடிய மாதிரி ஒரு தரமான ஜீப் ஒன்று வந்திருக்குது. இந்த ஜீப்புக்கு இந்த சேல் கடையில சொல்ற விலை வந்து முப்பத்தெட்டு லட்சம் ரூபாய். லீசிங் வசதிகள் செய்ய இயலாது. நீங்க நேரடியா வந்து பார்க்கலாம், வடிவா செக் பண்ணி பார்த்து நீங்கள் இந்த ஜீப்பை வந்து எடுத்துக்கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கு. அதே மாதிரி பஜிரோ ஒன்று நிற்குது, அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு டேஷ்ல ஒன்று நிற்குது பஜிரோ ஒன்று. சிலாக்கள் வந்து பஜிரோலையும் ஆசைப்படுறது கூட உங்களுக்கு தெரியும் எப்படி நிற்குன்னு சொல்லி பாருங்க. இது என்ன விலைன்னு சொல்லி இதுவும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு கோடிக்கு மேலதான். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா இங்கால ஒரு டிஏஐ முப்பத்தி ஆறு பதினெட்டுல ஒன்று நிற்குது. நாங்கள் ஒரு சிறு தொழில் முயற்சியாளர், நான் ஒரு மீன் வியாபாரம் அல்லது ஒரு மரக்கறி பிசினஸ் அப்படி இப்படி செய்கிறார்களுக்கு ஒரிஜினல் ஜப்பான் வாகனம், இந்தியன் டைம் இல்லை சைனா டைம் இல்லை, ஒரிஜினல் ஜப்பான் சுசுக்கி ஒன்று எடுக்க போறோம்னு சொன்னா ஒரு சில்வர் கலர் முன்பதிவு செய்யப்பட்டிருக்குது பாருங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஐம்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் சொல்லினா நீ நேர வரைக்கும் வட்டி தருவினம் உங்களுக்கு விலை, உங்களுக்கு வந்து லீசிங் வசதியும் உங்களுக்கு செய்து தருவினம். ஐம்பத்தெட்டு லட்சம் ரூபா உங்களுக்கு விலை வந்து நேரடியாக இப்போ ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணாலே உங்களுக்கு விலை வந்து நேரடியாக வட்டி தருவினம். எங்கள்கிட்ட இந்த லேண்ட் க்ரோசர் பராடோ இருக்கிறதுக்கெல்லாம் காசு இல்லை. நார்மலாக ஒரு அல்டோ கார் அந்த மாதிரி பார்க்குறோம். சிஏஆர் எழுபத்தி அஞ்சு முப்பது இலக்கம் முடியாது. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மாடல். ஒரு ஒரு பிளாக் கலர், பிளாக்கும் கிளே பிளாக்கும் கிரேயும் ஒரு மிக்ஸ் பண்ணின கலர் மாதிரி இருக்குது பாருங்க. பாருங்க ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட ஒரு தரமான ஒரு அல்டோ கார் ஒன்று இருக்கும். தம்பி எங்கிற வருமானங்கள் வசதிகளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அல்டோ கார் தான் எங்களால் எடுக்க முடியும். அப்படி கேட்கிறார்களுக்கு ஒரு ஒரு தரமான நல்ல ஒரு ரன்னிங் கண்டிஷனுடைய கார் பாருங்க. டயர் வளம் எல்லாம் நூற்றுக்கு எண்பது வீதம் தொண்ணூறு வீதங்கள்ல நிக்குது பாருங்க. எலோவில் கார் ஒன்று நல்ல ஒரு பலமா நிக்குது பாருங்க. இப்ப இந்தியில வளம் எல்லாம் கார் எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் நேரா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வாகனம் எல்லாம் வடிவா செக் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இந்த அல்டோக்கு என்ன விலை சொல்லணும், Alto eight hundred L X I இதுக்கு என்ன விலை சொல்லணும்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா வெறும் நாற்பது லட்சம் ரூபா தான். உங்களுக்கு ஒரு நாற்பது லட்சம் ரூபாய் இருந்தா நீங்கள் இந்த கார் எடுத்துக்கொண்டு போகலாம். உங்களுக்கு டவுன் பேமெண்டா பதினெண்டு லட்சம் கட்டினீங்கன்னு சொன்னா மிச்சத்தை வந்து நீங்கள் லீஸ் போட்டு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்ப எங்களுக்கு இந்த அல்டோ வேணாம், எனக்கு ஒரு பென்ஸ் கார் தான் வேணும். எப்படியும் யாழ்ப்பாணத்துல இந்த பென்ஸ் கார் எடுக்கிறதுக்கு ஆட்கள் இருக்கிறவன் உங்களுக்கு தெரியும். அப்படியான ஆட்கள் தம்பி எனக்கு ஒரு பென்ஸ் கார் ஒன்று காட்டுங்கன்னு சொன்னா சிஏஆர் முப்பத்தேழு முப்பத்தேழுல ஒன்று நிக்குது. உங்களுக்கு பென்ஸ் கார் ஒன்று நல்ல கார் ஒன்று நிக்குது, சூப்பர் கார் ஒன்று நிக்குது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு ரெஜிஸ்ட்ரேஷன், மன்னிக்கோடும் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணின ஒரு வெள்ளை கலர் பென்ஸ் கார் ஒன்று நிக்குது. சிஏஆர் முப்பத்தேழு முப்பத்தி எட்டு. ஒரு நல்ல ஒரு ஆக்சிடென்ட் ஃப்ரீயான வாகனம், நல்ல ஒரு டிஸ்க் பிரேக், முன்னுக்கு பின்னுக்கலாம் டிஸ்க் பிரேக். இந்த இந்த பென்ஸுக்கு சொல்ற விலை வந்து ரெண்டு கோடியே பத்து லட்சம் ரூபா. ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ண வாகனம்ன்றதால நீங்க வந்து விலையை வந்து நேரடியாக காய்ச்சி பேசி வெட்டி தீர்மானிச்சு வாங்கிக்கொள்ள வேண்டாம். சொல்ற விலை இல்லை தானே, அப்ப நீங்க நேரடியாக காய்க்கலாம். ஓகே, அதே மாதிரி எங்கள்ட்ட தம்பி இந்த அந்த இடத்துக்கும் காசு இல்லை.
எனக்கு ஒரு டேஷ் நம்பர் கார் போதும் தம்பி, பழைய மாடல் கார் மிட்சுபிசி லான்சர் ஒன்று போதும்னு சொன்னா உங்களுக்கு உங்களுக்காக மிட்சுபிசி லான்சர் வந்திருக்கு மக்களை. பழைய மாடல் கார் எடுக்க நீங்கள் ஒரு அனுபவம் வாய்ந்த ஆளாக இருக்க வேணும், அல்லது ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு ஆளை கூட்டி கொண்டு வந்து பார்த்துடுங்க. நல்லபடியாக இன்ஜின்கள் பொடியெல்லாம் செக் பண்ணி வடிவாக பார்த்துடுங்க. உங்களுக்கு ஒரு நூற்றுக்கு நூறு ரன்னிங் கண்டிஷன்ல பதினொன்று சரி ஒன்று நிற்குது பழைய மாடல் கார் ஒன்று. இந்த காருக்கு சொல்ற விலை வந்து பதினோரு லட்சம் ரூபா தான், வெறும் பதினோரு லட்சம் ரூபா தான். உங்களுக்கு இந்த காருக்கு லீசிங் வசதி இருக்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்ப நீங்கள் என்ன செய்ய வேணும்னு சொன்னா நீங்க வந்து எல்லாம் வடிவா செக் பண்ணி பார்த்தா எல்லாம் ஓகேன்னு சொன்னா நீங்கள் இப்படி ஒரு கார் எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி இங்கால ஒரு டேஷ் நம்பர் ஒன்று நிற்குது. இந்த காருக்கு வந்து எட்டு லட்சம் ரூபான்னு சொல்லினா எட்டு லட்சம், இது வந்து பதினோரு லட்சம். அப்ப நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். லேண்ட் க்ரோசரா இருக்கட்டும், பராடோவா இருக்கட்டும், அங்கால ஹோண்டா ஃபிட்டா இருக்கட்டும், இங்கால இங்கால பென்ஸா இருக்கட்டும், எக்ஸியோவா இருக்கட்டும், எல்லா காருமே உங்கள்ட்ட வந்து நிக்குது. அல்டோ கூட நிக்குது, ஜீப் நிக்குது. அப்ப இந்த கார் எல்லாம் எங்க நிக்குதுன்னு சொல்லி நாங்க கட்டாயம் சொல்ல போறோம். ஓகே மக்களே, யாழ்ப்பாணம் ஆனைப்பந்தியில உள்ள H M brothers car sale தான் இருக்கு பாருங்க. இது வந்து நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம் யாழ்ப்பாணம் பாயிண்ட் ரோட் ஆனைப்பந்தியில உள்ள H M பிரதர்ஸ்ல இந்த போன் நம்பர் தாரன் உங்களுக்கு. இந்த நம்பருக்கு நீங்கள் அடிச்சு காய்ச்சிட்டு வரலாம். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம். இன்னும் ஒரு காணொலியில.